ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பெண்களாக இருக்கக்கூடிய நாம் மற்றவங்க கிட்ட பழகுறப்பவும் சரி, நம்மளோட குடும்பத்துலேயும் சரி, நம்மளோட மதிப்பு உயர்றதுக்கு, அதாவது நம்மளோட மதிப்பை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பெண்களாக இருக்கோம் அப்படின்னாலே நம்ம வந்து நிறைய பிரச்சனைகளை வந்துட்டு ஃபேஸ் பண்ணுவோம் இல்லையா? நமக்குள்ளே நிறைய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே வந்து இருக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம பழகக்கூடிய மனுஷங்க கிட்ட, நம்மளோட குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட நம்மளோட மதிப்பு மரியாதையை வந்து அதிகப்படுத்துறதுக்கு நம்மக்கிட்ட என்னென்ன குணங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா எண்ணம் தான். நம்மளோட எண்ணம், எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்மளோட எண்ணம் வந்துட்டு அழகானதாக வந்து இருக்கணும். நம்ம நினைக்கக்கூடியதே வந்துட்டு நல்ல ஒரு விஷயமா, அழகான ஒரு விஷயமா வந்து இருக்கணும். அதனால் நம்ம எண்ணங்களை வந்து என்றைக்குமே நல்லதாகவே வந்து வச்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் வந்து குடும்ப பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ஃபேமிலிக்குள்ளே உங்களோட ஹஸ்பண்ட் கிட்டேயோ குழந்தைங்க கிட்டேயோ இயல்பாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு குணம் வந்து இருக்கும். அதை வந்து நம்மளால் வந்து மாற்றிக்க முடியாது. நம்மளோட கேரக்டர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை வந்து பார்த்தோன்னா நம்மளால் மாற்றிக்கவே முடியாது. ஆனால் அதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நம்மளால் கொண்டு வர முடியும். நம்மளோட கேரக்டர்லேயுமே வந்துட்டு நம்மளோட ஃபேமிலிக்கு வந்து இது செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா அதில் நம்ம வந்து என்ன மாற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட குடும்பத்துலேயோ நம்மளை சுற்றி இருக்கவங்க கிட்டேயோ நம்மளோட மதிப்பை வந்து உயர்றதுக்கு, நம்ம மதிப்பை வந்து அதிகப்படுத்துறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு வந்து இருக்கக்கூடியது பார்த்தோன்னா பொறுமை அப்படிங்கிறது வந்து இருக்கணும். பொறுமை வந்துட்டு நம்ம வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா நிதானம்னு கூட சொல்லலாம். நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பொறுமையாக நிதானமாக செய்கிறப்போ அந்த விஷயத்தில் கண்டிப்பாக வெற்றிங்கிறது வந்து கிடைக்கும். நம்ம நார்மலாக வீட்டில் செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, வெளியில் இருக்கக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, அந்த வேலையில் கவனங்கிறது வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது வந்து நமக்கு இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே வந்துட்டு கண்டிப்பாக அந்த இடத்துல நம்மளோட மதிப்புங்கிறது வந்துட்டு அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நிதானமாக செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து நம்மளை பிடிக்கும். குடும்பத்துலையா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வெளியில் வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு போகிற இடத்துலையா இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட சுற்றி இருக்கவங்க சொந்தக்காரங்க கிட்டேயா இருந்தாலும் சரி, நம்ம வந்து பொறுமையாக இருக்கோம் நிறைய விஷயங்கள் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அது வந்து பிடிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பொறுமையாக நிதானமாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே நம்ம மேலே ஒரு நல்ல ஒரு மரியாதை அப்படிங்கிறது வரும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நல்ல புரிதல். அதாவது நீங்கள் ஒருத்தருங்க கிட்ட வந்து பழகுறீங்க அப்படின்னா அவங்கள பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம எந்த விஷயத்தையும் வந்து பேசணும். யார் வந்து எந்த விஷயத்த சொன்னாலும் அந்த விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து பேசணும். நம்ம வந்து வேறு மாதிரி அதுக்கு ஒரு அர்த்தத்தை வந்து நம்ம க்ரியேட் பண்ணிடக்கூடாது. அவங்க ஒரு அர்த்தத்தில் சொல்லியிருப்பாங்க, நம்ம அதை வந்து வேறு ஒரு அர்த்தத்தில் புரிஞ்சுக்கிட்டு அது இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல புரிதலோடு இருக்கோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்மளோட மதிப்புங்கிறது வேறு மாதிரியாக தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு மதிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்துலேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா புரிதல் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து பிரச்சனைங்கிறது வரவே வராதுன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கரெக்டான விதத்தில் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தால நம்ம வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல பிரச்சனை வராது. குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் வந்துட்டு நம்மளை ரொம்பவே வந்து பிடிக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா விட்டு கொடுக்குறது. பெண்கள் எல்லார்கிட்டேயுமே வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக இந்த குணம் வந்து இருக்கணும், விட்டு கொடுக்குற குணம். நார்மலாக வந்து நம்ம பெண்களாக இருக்கோம் அப்படின்னா நம்மளோட பெற்றோர்கள்கிட்ட, அப்புறம் நம்ம கூட பிறந்தவங்கக்கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, அப்புறம் கணவன் மனைவி இந்த மாதிரி உள்ளவங்க கிட்டலாம் வந்துட்டு நம்ம வந்து விட்டு கொடுத்து போகிறதுல வந்து தப்பில்லை. ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு நம்ம வந்து விட்டு கொடுத்து போகலாம். அதே வந்துட்டு அவங்க ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்ம விட்டு கொடுக்காம அந்த இதில் ஏதாவது ஒரு குறை இருந்துச்சு அப்படின்னா அதையே பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டு அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கப்போ அந்த இடத்துல நமக்கு பெருசாக மதிப்பு அப்படிங்கிறது வந்து இருக்காது. நம்ம வந்து விட்டு கொடுத்து போகிறப்போ அந்த இடத்துல கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு மரியாதை அப்படிங்கிறது இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்குள்ளே வந்து திணிக்கிறது. அதாவது நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அதை வந்து அவங்களும் வந்து செய்யணும். அதாவது நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த அடுத்தவங்களும் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து திணிக்கிற மாதிரி வந்து செய்யக்கூடாது. அது வந்து குடும்பத்தில் இருக்கவங்க கிட்டேயா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம பழகக்கூடிய மற்றவங்க கிட்டே இருந்தாலும் சரி, நமக்குன்னு ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை அவங்களும் செய்யணும். இந்த மாதிரி நம்மளோட எண்ணங்களை அடுத்தவங்களுக்குள்ள வந்து திணிக்கிறது, இந்த மாதிரி வந்து பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு மதிப்புங்கிறது இருக்காது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சொந்த விருப்பு வெறுப்புங்கிறது இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாது. உங்கள் கூட இருக்கக்கூடிய உறவுக்காரங்களோ இல்லை உங்களோட ஹஸ்பண்டு இல்லை பிள்ளைங்க சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து அவங்களோட இயல்பு வழியிலே வந்து வாழுறதுக்காக விட்டுறணும். நம்மளோட விருப்பு வெறுப்புகளை வந்து அவங்களுக்குள்ளே வந்து திணிக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அந்த இடத்துல உங்களுக்கான மதிப்புங்கிறது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். என்றைக்கு வந்து நம்ம வந்து மற்றவங்களோட உணர்வுகளுக்கு வந்து மதிப்பு கொடுக்குறோமோ அப்போது அந்த இடத்துல நமக்கான மதிப்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அமைதியாக இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்துலேயும் வந்துட்டு நம்ம அமைதியாக இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து மதிப்புங்கிறது கண்டிப்பாக உயரும். உங்களோட ஃபேமிலி எல்லாருமே வந்து சேர்ந்து இருக்காங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க அங்கே சொந்தக்காரங்களாம் சேர்ந்து இருக்காங்க அப்படின்னாலும் சரி, ஒரே வந்துட்டு சிரிச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பேசிகிட்டே வந்து இருக்காமல் கொஞ்சம் நேரம் வந்து அமைதியாக இருந்து பாருங்களேன். அந்த இடத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதைங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்து உயரும். நம்ம எதுக்கு எடுத்தாலும் வந்து பேசிட்டு சும்மா சும்மா சிரிச்சுட்டு அந்த மாதிரி வந்து இருக்காமல் கொஞ்ச நேரம் வந்து அமைதியாக இருந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அவங்க பேசுகிறத வந்து நம்ம காது கொடுத்து கேட்குறப்போ வந்துட்டு நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தெரியும். அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து ஸ்பெஷல் தான். அந்த மாதிரி இருக்கிறப்போ உங்களோட மதிப்பு அப்படிங்கிறது தானாகவே வந்து உயரும். அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது வந்து அப்பப்போ வந்து நம்ம மாற்றிட்டே இருக்கணும், அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். நார்மலாக வந்து நம்ம பார்த்தோன்னா ஒரே மாதிரியே வந்து இருந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு மதிப்புங்கிறது இருக்காது. நம்மளோட ஸ்டேட்டஸ் வந்து அப்பப்போ மாறிட்டே இருக்கணும். ஸ்டேட்டஸ் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து மேரேஜ் ஆகி வந்ததுக்கப்புறம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபாக மட்டுமே வந்துட்டு சும்மா வீட்டில் வேலையை பார்த்துட்டு அப்படியே வந்து இருக்காமல் அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை வந்து செய்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். கண்டிப்பாக நமக்குள்ளே வந்து திறமைங்கிறது இருக்கும் இல்லையா? அந்த திறமையை வந்து வெளிக்கொண்டு வரதுக்கு வந்து ஏதாவது பண்ணலாம். இல்லாட்டி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்டுக்கு வந்து சம்பாதிச்சு கொடுக்குற மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட மதிப்புங்கிறது அந்த இடத்துல உயரும். அதே மாதிரி சில பேர் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா வேலையிலையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஸ்டேட்டஸ்லேயே ஒரே பொசிஷன்லேயே வந்து நம்ம இருக்காமல் அந்த பொசிஷன்லேருந்து நம்ம உயர்றதுக்கு வந்து பார்க்கணும். அப்படி வந்து நம்ம பண்ணுறப்போ நம்மளோட மதிப்பும் வந்து உயரும். நம்ம வந்து ஒரே பொசிஷன்லேயே வந்துட்டு ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துலையுமே நமக்கு வந்து மதிப்பு இருக்காது. அதே மாதிரி பார்த்தோன்னா சுற்றி இருக்கவங்கக்கிட்டே நமக்கு வந்து பெரிய மரியாதைங்கிறது இருக்காது. அந்த பொசிஷனில் இருந்து அடுத்த லெவலுக்கு வந்து போக ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது கண்டிப்பாக மற்றவங்க மத்தியிலையும் நமக்கு வந்து மதிப்புங்கிறது கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கற்றுட்டே வந்து இருக்கணும். அதாவது புதுசு புதுசான விஷயங்கள் வந்து லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வந்து பண்ணும்போது கண்டிப்பாக வந்து மற்றவங்க மத்தியில் நம்மளோட மதிப்புங்கிறது அதிகரிக்கும். ஏன்னா நம்ம வந்து புதுசாக நிறைய விஷயங்கள் வந்து கற்றுட்ருக்கும்போது நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் அந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து கற்றுக் கொடுக்க வந்து ட்ரை பண்ணணும். நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க நினச்சாலே அந்த இடத்துல நம்மளோட மதிப்புங்கிறது எப்படி இருக்கும்னு சொல்லி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த இடத்துல உங்களுக்கான மதிப்புங்கிறது வேறு மாதிரியாக இருக்கும். எப்போவுமே வந்துட்டு எல்லாத்துலேயுமே வந்து யூனிக்காக இருக்கணும். மற்றவங்கள மாதிரி இருக்காமல் நிறைய விஷயங்களில் நம்ம மற்றவங்களேருந்து வித்தியாசமாக வந்து இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக நம்மளோட மதிப்புங்கிறது அதிகரிக்கும். எல்லார போலேயும் இருக்காமல் நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி மற்றவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த இடத்துல நமக்கு மரியாதைங்கிறது இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து பிஸியாக இருந்துகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம வந்து பிஸியாகவே இருந்துகிட்ருக்கோம், நம்ம வந்து யாருக்குமே வந்துட்டு அவைலபிளாக இருக்க மாட்டோம். அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல உங்களுக்கு மதிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். நம்ம வந்து ஏதாவது ஒரு பிஸி ஷெடியூல்லே வந்துட்டு நம்மளை வச்சுக்கணும். அந்த மாதிரி இருந்தோம்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துலேயும் சரி, வெளியில் இருக்கவங்கக்கிட்டேயும் சரி நம்மளோட மதிப்புங்கிறது வேறு மாதிரியாக தான் இருக்கும். நம்மளோட ப்ரொஃபஷனே வந்து தாண்டி நமக்கு பேஷன் அப்படிங்கிறத வந்து உருவாக்கி நம்ம எப்போவுமே வந்து பிஸியாக நம்மளை வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு வந்துட்டு நம்மளை பார்க்க வந்து பிஸியாகவே வந்து தெரியணும். அந்த மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னாலே அவங்களுக்கு மத்தியில் நம்மளோட மதிப்புங்கிறது அதிகரிக்கும். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கோ இல்லை குடும்பத்திலேயோ வந்துட்டு நிறைய வேலைகள் வந்து விழுந்து விழுந்து செஞ்சு நம்ம வந்துட்டு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் அந்த மாதிரிலாம் செஞ்சோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு வந்து மரியாதைங்கிறது இருக்காது. ஆனால் நீங்கள் வந்து அந்த இடத்துல பிஸியாக இருந்து பாருங்களேன், யாராவது ஒரு வேலை வந்து உங்களுக்கு சொல்லும் போதோ நீங்கள் வந்து பிஸியாகவே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்க நினைப்பாங்க, ரொம்ப இவங்க பிஸியாக இருக்காங்க, இவங்க வந்துட்டு ஃப்ரீயாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறப்போவே உங்கள் மேலே ஒரு தனி மரியாதைங்கிறது வரும். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் வந்துட்டு எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.